ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்கப்பா. நம்ம இந்த Cocopeat சீரீஸில் கொக்கோபீட்டை எப்படி வந்து நம்ம இந்த ரோஸ் செடிக்கு யூஸ் பண்ணுறது, இந்த மீடியா எப்படி இருக்கும், எல்லாம் டீட்டெயில்டாக நான் சொல்கிறேன். ஸோ ஆல்ரெடி Cocopeat என்றால் என்ன அப்படின்னு ஒரு வீடியோ இருக்குது, ப்ளேலிஸ்ட்டில் கொடுத்துட்றேன்ப்பா. அது எப்படி யூஸ் பண்ணணும் எல்லாமே டீட்டெயில்டாக கொடுத்துருக்கேன். ஸோ இந்த கொக்கோபீட்டில் இந்த க்ரோத் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த ரோஸ் செடியோட க்ரோத்தெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு நான் சாயில் மீடியா விட இந்த க்ரோத் ரொம்ப நல்லா வரும், ஸ்பீடாக வந்துடும். ஆனால் இதுக்கு வந்து ஆர்கானிக் ஃபெர்டிலைசர் எதுவுமே நீங்கள் கொடுக்க முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அது நான் ஆல்ரெடி கொடுத்து பார்த்துருக்கேன், அது வந்து ஒர்க் அவுட் ஆகலை. சீக்கிரம் வந்து டைபேக் அந்த மாதிரி இஷ்யூஸ் நிறையா வருது. கம்போஸ்ட்டு, போன் மீல் இந்த மாதிரிலாம் கொடுக்கும்போது. ஸோ நான் நிறையா வீடியோஸ் பார்க்கும்போது அவங்க சொல்கிறது வந்து ஆர்கானிக்கும் கொக்கோபீட்டோட ஒத்து போகாதுங்கிறாங்க. ஸோ நான் நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி பிளெயின் கொக்கோபீட்டில் என்பிகே கொடுத்து வளர்த்ததுக்கப்புறம் எனக்கு அது நல்லா இருக்குது, எனக்கு டிஃப்ரென்ஸ் நல்லா இருக்குது. ஸோ அதனால தான் நான் வந்து இப்படியே ஃபாலோ பண்ணுறேன்ப்பா, என்பிகே கொடுத்து இந்த Cocopeat மீடியாவை வளர்க்குறேன். ஸோ உங்களுக்கு அந்த ஆன்லைன் ரோஸை எப்படி வளர்க்கணும் செய்யணுங்கிறதையும் டிப் உங்களுக்கு டீட்டெயில் வீடியோ இருக்குது. இந்த கொக்கோபீட்டையும் பாருங்கள். ஏற்கனவே இதே மாதிரி கொக்கோபீட்டை வந்து நான் உங்களுக்கு தண்ணியில் வந்து கழுவி எப்படி அதை யூஸ் பண்ணணுங்கிறத கம்ப்ளீட் வீடியோ கொடுத்துருக்கேன். இன்றைக்கி ப்ளேலிஸ்ட்டில் அதை ஆட் பண்ணிடுறேன், அதை அப்படியே நீங்கள் போய் பார்த்துக்கலாம்ப்பா. ஒன் செகண்ட் திருப்பி இதெல்லாம் நான் கழுவ முடியாது. அந்த Cocopeat எல்லாமே நான் ரீபாட்டிங்க்கு யூஸ் பண்ணிட்டேன். இன்னும் என்கிட்ட Cocopeat இல்லை, திருப்பி இதை வாஷ் பண்ணால் தான் கொக்கோபீட்டு. இப்போ வாஷ் பண்ணாலும் இது இப்போதைக்கு எனக்கு தேவையில்லை. ஸோ க்ரோத் மட்டும் பார்த்துக்கோங்க. க்ரோத் வந்து இந்த மாதிரி இருக்கும். இது வந்து ஜான்வரியில் நம்ம பாட் பண்ண செடி. அதை ரீபாட் இப்போ ரீசெண்டாக நம்ம பண்ணோம் கொக்கோபீட்டை. அதை ரீசெண்டாக ரீபாட் பண்ணி கொஞ்சம் நாளில் நல்லா க்ரோத் பிடிச்சிருச்சு. இப்போ தொடர்ந்து மூணு நாலு நாளாக எனக்கு மழை பெய்யுதுங்க. ஃபஸ்ட்டு டே காற்று மழை இருந்துச்சு. திருப்பி மறுநாள் எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணி ட்ரைகோடர்மா விரிடி எல்லாம் கொடுத்து சரி பண்ணும்போது திருப்பி நைட்டு மழை வந்துடுச்சு. ஸோ தொடர்ந்து நாலு நாள் மழை வந்து இருந்துக்கிட்டே இருக்குது எனக்கு. ஸோ வந்து பாருங்கள், மழை இருந்தாலும் எதுவுமே ஆகலை. மீடியா உங்களுக்கு ரொம்ப வந்து ஈரம் அந்த மாதிரியெல்லாம் ஆகலை. ஸோ கொக்கோபீட்டில் வளர்க்கணுன்னா நமக்கு பாட் சைஸ் எடுத்த உடனே பெருசில் நம்ம வைக்கக்கூடாது. காரணம் வந்து அந்த ஈரம் உங்களுக்கு. இப்போ இதெல்லாம் ஆன்லைன் ரோசஸை வந்து எடுத்த உடனே பெருசில் நம்ம வைக்க முடியாது. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபோர் இன்ச் பாட்டோ சிக்ஸ் இன்ச் பாட்டோ கண்டிப்பாக வேணும்ப்பா. ஸோ நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், நிறைய பேர் ஹோல்ஸ் போடலை, நாங்கள் ஹோல்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ இதை வந்து உங்களுக்கு காட்டுறதுக்காக வாங்கின செடி. ஸோ இப்போ பாண்ட் ஆகிடுச்சு. ரெண்டு செடி கொக்கோபீட்டில் காமிச்சிருப்பேன், ரெண்டு சிண்டரில். அந்த ரெண்டில் ஒன்று வந்து இந்த செடி வந்து ஃபுல்லாகவே இப்போ வேர் போக இடமில்லை, ஃபுல்லாக பாண்ட் ஆகிடுச்சு. நாளைக்கு இதை எப்படி நம்ம ரீபாட் பண்ணலாங்கிறத நான் வந்து நாளைக்கு காமிச்சிடல. அப்புறம் நிறைய பேர் பெர்லைட்டை பற்றியும் கேட்டிருக்கீங்க. ஆல்ரெடி ஒருத்தவங்க கேட்டாங்க சப்ஸ்கிரைபர், பெர்லைட்டை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கன்னு. ஸோ நாளைக்கு நான் என்ன செய்ய போகிறேன், இதை வந்து பெர்லைட்டும் கொக்கோபீட்டும் மிக்ஸ் பண்ணி உங்களுக்கு எப்படி பாட் ரீபாட் பண்ணலாங்கிறத காட்டுறேன். ஸோ இப்போ எனக்கு தொடர்ந்து மழை பெஞ்சனால கிளைமேட்டும் நல்லா இருக்குது. நான் இன்றைக்கி ஈவினிங்கே இதை வந்து ரீபாட் பண்ணிடுறேன். பண்ணதை நாளைக்கு வீடியோ ஷூட் எடுத்து உங்களுக்கு காமிச்சிடுறேன். ஸோ பாருங்கள், இந்த இடத்துலலாம் மொட்டை கட் பண்ணேன் நான், தளிர் இருக்குது. இந்த சக்கர்ஸ் எல்லாம் இப்போ கட் பண்ணக்கூடாதுப்பா, அது ஸ்டார்டிங்கில் அந்த சின்ன செடியில் இருக்கும்போது பண்ணக்கூடாது. இது ரீபாட் பண்ணி ஸ்டெபிளைஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம அந்த சக்கர்ஸை கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ எதுவுமே இதை டச் பண்ணக்கூடாது. ஏன்னா வேர் வளர்ந்துக்கிட்டு இருக்க ஸ்டேஜில் இதை எதையா நம்ம டிஸ்டர்ப் பண்ணோம்னா செடியோட இது டிஸ்டர்ப் ஆகிடும். அவங்க அப்படி தான் சொல்கிறாங்க, இந்த மாதிரி கட் பண்ணக்கூடாதுங்கிறாங்க. பாருங்கள், வேர் ஃபுல்லாகவே வந்து வளர்ந்துருச்சு, ஃபுல்லாக பாண்ட் ஆகிடுச்சு. இப்போது இது ஒரு ரெண்டு மாதம்தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டு அந்த ரெண்டு மாதம்தான் இருக்கும். ஃபுல்லாகவே பாண்டாகி வேர் வெளியில் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதை நான் வந்து எயிட் இன்ச்சுக்கு நான் வந்து இதை ரீபாட் பண்ண போகிறேன். ஸோ பண்ணும்போது பெர்லைட் யூஸ் பண்ண போகிறேன். ஸோ பெர்லைட்டோட யூசஸ் என்ன, கொக்கோபீட்டோட பெர்லைட் மிக்ஸ் பண்ணுறனால என்னென்ன உங்களுக்கு பெனிஃபிட்ஸு, அதெல்லாம் நாளைக்கு நான் உங்களுக்கு வீடியோவில் சொல்லிடுறேன். ஸோ இது பேலன்ஸ் என்கிட்ட இவ்வளோ தான் இருக்குது. கொக்கோபீட்டை நான் ரீபாட் பண்ணுறதுக்கு அளவாக கொஞ்சோண்டு கழுவிட்டு கொஞ்சம் காய போட்டுட்டு நான் வந்து இன்றைக்கி ஈவினிங் அதை ரீபாட் பண்ணிடுறேன். ஸோ இந்த கொக்கோபீட்டுக்கு என்னென்ன சாப்பாடு கொடுக்கணுங்கிறதையும் ஒரு வீடியோ இருக்குது, ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக சொல்லியிருக்கேன். அதோட அப்டேட் செவன்த் டேட் அப்டேட்டும் கொடுத்துருக்கேன். அதுக்கு என்னென்ன ஃபெர்டிலைசர்ஸ் எப்போ எப்படி கொடுக்கணுங்கிறதும் சொல்லிட்டேன். இதுக்கு ஒரு மிக்சடு ஃபெர்டிலைசர்ஸ் மட்டும் நான் சொல்லலை உங்களுக்கு, அதை மட்டும் நாளைக்கு நான் சொல்லிடுறேன், ஃபெர்டிலைசர்ஸ் வீடியோவில் சொல்லிடுறேன். இப்போ வரைக்கும் இதுக்கு என்ன கொடுக்குறோன்னா, ஸ்டார்டிங்கில் டுவெல் சிக்ஸ்டி ஒன்னும் ஹியூமிக்கு கொடுத்து வளர்த்தோம். அதுக்கப்புறம் இன்செக்டிசைடு வார வாரம் நம்ம ஸ்ப்ரே பண்ணியே ஆகணும். பாருங்கள் அந்த ஷூட்டெல்லாம் எப்படி இருக்குன்னு. அப்புறம் நமக்கு அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போக போக அதுக்கப்புறம் தான் வந்து உங்களுக்கு வந்து இந்த செடிக்கு வந்து மைக்ரோ நியூட்ரியன்ட் அந்த மாதிரிலாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் நம்ம போகணும். இலையெல்லாம் வந்ததுக்கப்புறம் தான் மைக்ரோ செவன் அதெல்லாம் யூஸ் பண்ணணும், அது வரைக்கும் யூஸ் பண்ணக்கூடாது. நேற்று கூட கேட்டிருக்கீங்க, அந்த பட்டை வந்து நான் ஸ்ட எப்படி கட் பண்ணணும் அப்படின்னு கூட சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்கீங்க. அதை கூட நான் காட்டுறேன் எப்படி கட் பண்ணணும். நான் ஒரு மொட்டும் விட மாட்டேன்ப்பா, மொட்டு வந்து அந்த கலர் தெரியவுமே நான் வந்து கட் பண்ணி எடுத்துருவேன், பிஞ்ச் பண்ணிவிடுவேன். ஸோ அந்த பிஞ்ச் பண்ணுறனால தான் பாருங்கள் அந்த இடத்துலலாம் உங்களுக்கு சின்ன சின்ன எக்ஸ்ட்ரா க்ரோத்து கிடைக்கிது. ஸோ நம்ம அதை தான் பெனிஃபிட் அடைஞ்சுக்கிறணும். ஸோ இப்போ சின்ன செடியில் பூக்க விட்டோம்னா அந்த பூ எல்லா எனர்ஜி போய் கொட்டிடும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி தளிரெல்லாம் வராது, நமக்கு செடி வளரவே வளராதுப்பா. ஸோ சின்ன செடி ஒன் இயர் வரைக்கும் பிஞ்சிங் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். பிஞ்சிங்கும்பாங்க, இல்லை ப்ரூனிங்கும்பாங்க. அதை பிஞ்ச் பண்ணி பிஞ்ச் பண்ணி நம்ம வந்து செடியை புஷ்ஷி ஆக்குறதுல தான் நம்ம வந்து இப்போது மெயினாக இருக்கணும். இலை வளர விடணும். பாருங்கள், இந்த மாதிரியெல்லாம் நான் வந்து பிஞ்ச் பண்ணனால எவ்வளோ உங்களுக்கு தளிர் வந்திருக்கு. ஸோ இதுக்கு கட்டாயம் நம்ம வந்து என்பிகே கொடுத்து தான்ப்பா வளர்க்க முடியும். நீங்கள் போன் மீலோ நீம் கேக்கோ இந்த மாதிரி கொடுத்து வளர்க்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகாதுப்பா. நானும் பார்த்துட்டேன், அது வந்து ஒர்க் அவுட் ஆகாது. ஸோ இந்த செடியெல்லாம் கொக்கோபீட்டில் வளர்ந்தது, மரமாட்டம் இருக்குது.
நாங்கள் கயிறை வச்சு மேலே தூக்கி கட்டியிருக்கோம். காற்றுக்கு உடஞ்சிருமோ என்னமோன்னு தூக்கி கட்டியிருக்கோம். பாருங்கள், இப்போ நான் காட்டுறேன். இதை அந்த சின்ன செடியில் எப்படி பண்ணணும் அப்படின்னா அந்த இடத்துல தான் பிஞ்ச் பண்ணணும். இந்த இப்போ கட்டிங் பண்ணக்கூடாது சின்ன செ ஏன்னா அது ரொம்ப குட்டி செடி. இப்போ அதுக்குள்ளேருந்து அடுத்த தளிர் வரும், உங்களுக்கு வரும். இந்த மாதிரியே பிஞ்சிங் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இதே இது பெரிய செடியாக இருந்தால் கொஞ்சம் கீழே வச்சு உங்களுக்கு கட் பண்ணிடலாம். அந்த கலர் தெரியணும்ப்பா நமக்கு வந்து அந்த உள்ளே என்ன கலர்னு வரும்போது நம்ம பிஞ்ச் பண்ணி எடுத்துடணும். இப்போ அந்த இடத்துல இருந்து உங்களுக்கு ரெண்டு மூணு தளிர் வரும். அப்போ அந்த செடி வந்து அகண்டு போகும். ஸோ இது ஒரு ப்ராசஸ் தான் இந்த செடிக்கு. ஸோ இதெல்லாம் பெரிய செடி, இன்னும் ஒரு வருஷம் ஆகலை, ஆனாலும் ஆறு ஏழு மாதம் எட்டு மாதத்துக்கு மேலே இருக்கும். இந்த மாதிரி செடிக்கெல்லாம் கொஞ்சம் கீழே வச்சு நீங்கள் கட் பண்ணலாம். கொஞ்சம் இப்போ பிஞ்சிங் இதுக்கு தேவையில்லை, அந்த இடத்துல கட் பண்ணலாம். கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த ஷூட் வந்து கனமாக வரும். சின்ன செடிக்கு ஏன்னா ஆல்ரெடி கம்மியாக தான் இலை இருக்கும், சின்னதாக இருக்கும். அதுக்கு போய் நம்ம வந்து கட்டிங்கெல்லாம் பண்ணக்கூடாது. சும்மா அந்த மொட்டை மட்டும் பிஞ்ச் பண்ணால் போதும். ஸோ இந்த மாதிரி வளர்த்தா தான் செடி இப்படி வரும்ப்பா. ஸோ Cocopeat மீடியாவில் நம்ம ஜஸ்ட் என்பிகே கொடுத்து தான் வளர்க்க முடியும். ஸோ இதெல்லாம் பிஞ்ச் பண்ணதுக்கப்புறம் இதோட தளிரெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. ஸோ நம்ம அந்த சீரீஸ் வளர்க்கும் போது நம்ம வந்து கம்ப்ளீட்டாக ஸ்டார்ட் பண்ணுறேன். நான் வளர்க்கும்போது எப்படி என்ன ஏதுன்னு சொல்கிறேன். பட் ஆனால் இப்போ வந்து ஆல்ரெடி நிறைய போட்டுட்டேன் இதை சம்மந்தப்பட்ட வீடியோ. இப்போ இந்த வெயில் காலத்துலேயும் என்னால் பாட் பண்ணி காமிக்க முடியாது. ஜஸ்ட்டு இதை க்ரோத் பாருங்கள், கீழேருந்து ஒரு பேசில் வருது. இதெல்லாம் ஒரு குச்சி, இது வந்து ஒரு காஷ்மீரி ரோஸு. இதுக்கெல்லாம் வந்து கிராஃப்டிங்கெல்லாம் எதுவும் கிடையாது. ஒரு குச்சி வச்சாலே இந்த செடியெல்லாம் வளர்ந்துரும். இது ஒரு ஜிடிஎஸில் வந்து ஒரு சின்ன குச்சி மாதிரி தான் வாங்கிட்டு வந்தேன் ஆஃபரில். இது நல்லா ஒரு வளர்ந்து அந்த பக்கத்தில் இருக்க ஸ்டெம்மே பேஸில் அவ்வளோ பெருசாக வளர்ந்துருச்சு. இப்போ இன்னொரு ஸ்டெம் வரப்போகுது. ஸோ இந்த மஞ்சள் இலை தான் இஷ்யூஸ் இல்லைப்பா, மஞ்சள் இலையெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். ஸோ இந்த Cocopeat சீரீஸில் இந்த சாயில் மீடியா மாதிரி நான் கம்ப்ளீட்டாக நான் எல்லாமே டீட்டெயில்டாக சொல்ல மாட்டேன். ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், நிறைய சொல்லிட்டேன். ஸோ இன்றைக்கி நான் ப்ளேலிஸ்ட்டில் நீங்கள் பார்த்துக்கோங்க, Cocopeat என்றால் என்னன்னு ஒன்று கொடுத்துருக்கேன். அடுத்து ஆன்லைன் ரோஸ் பாட்டிங் எப்படிங்கிறதையும் காட்டியிருக்கேன். அந்த அதுக்கப்புறம் செவன்த் டேட் அப்டேட்டும் காட்டியிருக்கேன். அதோட ஃபெர்டிலைசர்ஸும் சொல்லியிருக்கேன், அதை எப்படி கொடுக்கணும்னு சொல்லியிருக்கேன். அப்புறம் சிக்ஸ் இன்ச்லேருந்து எயிட் இன்ச்சுக்கு எப்படி பாட் பண்ணணும்னு சொல்லிட்டேன். எல்லாமே கொடுத்துருக்கேன். நீங்கள் அப்படியே போய் பார்த்துக்கலாம்ப்பா. ஜஸ்ட்டு நாளைக்கு உங்களுக்கு பெர்லைட்டில் அந்த சின்ன செடியை வந்து எப்படி நம்ம வந்து பாட் பண்ணுறதை மட்டும் நாளைக்கு காட்டிடுறேன். காட்டிட்டு இந்த சீரீஸை முடிச்சிடலாம் நம்ம. அப்புறம் நம்ம சிண்டரை காட்டிடலாம். ஏன்னா திருப்பி திருப்பி ரிப்பீட் பண்ணாலும் திருப்பி அதே தான் நான் சொல்கிற மாதிரி இருக்கும். நம்ம சீரீஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது திருப்பி ரெ ஃபஸ்ட்லேருந்து அப்படி கொண்டு போகலாம். நீங்கள் இப்போ அந்த வீடியோஸை நீங்கள் அப்படியே பார்த்துக்கோங்க.
ஸோ இதோட க்ரோத்தெல்லாம் இப்படி தான் இருக்கும். இதை எடுத்த உடனே பெரிய பாட்டில் பண்ணக்கூடாது. சின்ன செடி, அதாவது ஃபோர் இன்ச்லேருந்து எயிட் இன்ச், எயிட் இன்ச்லேருந்து டென் இன்ச், டென் இன்ச்லேருந்து டுவெல் இன்ச், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் கொண்டு போகணும். சாப்பாடும் அந்த மாதிரி தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகும். உங்களுக்கு பழகிரும். அதாவது நம்ம வளர்க்க ஆரம்பிச்சிட்டோம்னா அப்படியே நமக்கு அது ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கிற மாதிரி தான் தெரியும், என்னென்னமோ கொடுக்குற மாதிரி தெரியும். அப்புறம் போக போக நமக்கே வந்து அந்த பழக்கத்துக்கு வந்திருக்கும். இதை இப்படி இப்படி தான் கொடுக்கணும். ஆனால் ஷெட்யூல் பாருங்கள், இந்த காற்றுக்கு கீழே விழுந்திருக்குது. இந்த மாதிரி தான் அந்த இப்போ ரொம்ப காற்றடிக்குது திடீர்னு, இதெல்லாம் ரொம்ப வெயிட்லெஸ்னால் டக்குன்னு கீழே விழுந்துடுது செடி. அதை ஒரு கையிலே தூக்கிடலாம். ஆனால் அந்த பாண்டாக இருக்கிறனால உங்களுக்கு வெளியில் Cocopeat வராது உங்களுக்கு. பாருங்கள், இந்த செடி எவ்வளோ பெருசாக, இதெல்லாம் சின்ன பேபி பிளான்ட்ஸாக இருந்த செடி தான் இவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு. இது வந்து ஒரு பீச் அவலான்ச்சுங்கிற ஒரு பிளான்ட் தான்ப்பா. பாருங்கள், நேற்று மழை பெஞ்சதை இதை எடுத்து வச்சுருக்கேன். எப்படி மழை பெஞ்சு அது ஃபுல்லாக வேரெல்லாம் வெளியில் எப்படி வந்துருச்சு பாருங்கள். மழை ரொம்ப ஸ்பீடாக அந்த Cocopeat மேலே விழுந்திருக்கு. ஸோ நம்ம காலையில் வந்து பார்க்கும்போது வேர் எல்லாமே வெளியில் வந்துருச்சு. ஸோ நம்ம இதை இப்படியே மறந்து போய் விட்டுட்டோம்னா செடியோட க்ரோத் எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா இருக்குது. இது ஒரு சின்ன பேபி பிளான்ட்டு தான். இப்போ நம்ம இதை இப்படியே விட்டுட்டோம்னா வெயில் அதில் பட்டுச்சுன்னா அந்த வேரெல்லாம் கருகிரும், அப்புறம் செடி டேமேஜ் ஆகிடும். இது ஒரு எல்லோ கலர் பூ மார்க்கோ போலோங்கிறது. ஸோ நம்ம என்ன பண்ணணும், பொத்தி வச்சிடணும். நீட்டாக அந்த செடியை வந்து க்ளோஸ் பண்ணிடணும். மல்ச்சு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டுப்பா. செடிக்கு வந்து நம்ம அப்படியே பேர் ரூட்டாக விடக்கூடாது. அந்த வேர் எல்லாமே வெயிலில் பட்டுருச்சுன்னா ஃபுல்லாகவே வீணாக போயிடும். ஸோ நம்ம லேசாக மூடிட்டு அவ்வளோ வேர் விட்டுருக்கு உங்களுக்கு இந்த செடி. இப்போ பாட் பண்ணி ஒரு மாதம் கூட ஆகலாம், நிறைய வேர் வந்துருச்சு. ஸோ இது எல்லாமே அந்த என்பிகே தான்ப்பா. நம்ம என்பிகே ஒரு பிஞ்சு தான் கொடுக்க போகிறோம் இதுக்கு, அதுக்கு மேற்கொண்டு எதுவும் இல்லை. சாப்பாடு ஒரு பிஞ்சு கொடுத்தாலே க்ரோத் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு கிடைக்கிது. ஸோ இதுக்கு எந்த கம்போஸ்ட்டோ எந்த நீம் கேக்கோ போன் மீலோ எதுவுமே நம்ம கொடுக்கக்கூடாது. அதெல்லாம் கொடுத்தோம்னா ஒர்க் அவுட்டு கண்டிப்பாக ஆகாது. ஜஸ்ட்டு என்பிகே, அப்புறம் தாக்கத்தை ஹியூமிக்கு அந்த மாதிரி தான் இதுக்கு கொடுத்து நம்ம வளர்க்கணும். எல்லாமே கம்ப்ளீட்டாக கொடுத்துருக்கேன் வீடியோவில், நீங்கள் எல்லாமே பாருங்கப்பா, பார்த்து உங்களுக்கு புரியும். Thank you friends.